Radhakrishnan Parthiban YouTube நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இந்த அவசரகால நிலையில் இந்த கிருமி யுத்தம்ங்கிறது ஒரு உலக யுத்தத்தை விட கொடுமையானதாக இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் எதிர்கட்சிகள் கூட பாராட்டக்கூடிய அளவுக்கு நம்முடைய பாரத பிரதமருடைய செயல்பாடுகளும் இடையறாது இந்த வேலையில் ஈடுபட்டிருக்க நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர், அமைச்சர் பெருமக்கள், சுகாதார அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் களத்தில் இறங்கி 24x7 அவருடைய கடமையை வந்து அவர் செவனை செய்கிறது பாராட்டுக்குரியது. அவருக்கும் மருத்துவர்கள், செவிலியர்கள், அரசு ஊழியர்கள், மின்சாரத்துறையில் இருக்கிறவங்க, காவல்துறையை சேர்ந்தவங்க, பத்திரிகைகள், ஊடக நண்பர்கள், இந்த செய்திகளில் வந்து ரொம்ப விளையாட்டாவோ இல்லாட்டி வழக்கம் போல் ஒரு அரசியல் இதில் இல்லாமல் ஊடகத்துக்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமாக இதை மாற்றாமல் செயல்படுற பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் குறிப்பாக பாராட்டுக்குரியவர்கள் மக்கள். இந்த விபரீதத்தை புரிஞ்சுக்கிட்டு அரசு சொன்னாலும் சொல்லாட்டியும் சுய கட்டுப்பாட்டோட விளங்குற மக்களுக்கும், அரசு சொன்னாலும் சொல்லலைனாலும் சுய கட்டுப்பாட்டோட இந்த பிரச்சனைகளை அணுகிற, அனுசரிக்கிற, ஒத்துழைக்கிற மக்களுக்கும் கொஞ்சம் அறியாமை காரணமாக இது சம்பந்தமான ஒரு விபரீதம் புரியாமல் இன்னும் இந்த முழுமையான ஒத்துழைப்புக்குள்ளே வராத மக்கள் உடனடியாக இதுக்குள்ளே வரணும். நம்ம ஒரு சீரியஸான கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கோங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களும் இதையே செய்வாங்க. நிறைய விஷயங்கள் இன்னும் சொல்லப்போனால் நமக்கு சரியான அவ்வளோ விழிப்புணர்ச்சி இல்லை. உதாரணத்துக்கு நேற்று சாயங்காலம் 5 மணிக்கு வாசலில் வந்து பால்கனிலேருந்து கை தட்டலான்னு சொன்ன உடனே நான் என்னுடைய உதவியாளர்கள் எல்லாம் சேர்ந்து போய் கை தட்டினோம். அப்போ நான் வந்து என்னோட கலந்து பணிபுரிகிற அந்த பணியாளர்கள் உட்பட அவங்களோட நான் எவ்வளோ அவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன் நான் அப்படின்னு சொல்கிறதுக்காக அவரோட நான் கை தட்டிகிட்டு இருந்தேன். இது என்னுடைய அறியாமை. எனக்கே இவ்வளோ இருக்குன்னும் போது இதை சம்மந்தமாக யோசிச்சுட்டு இருக்கேன். நமக்கு வந்து இவ்வளோ என் பொண்ணெல்லாம் என்னை பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டா, என்ன நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, இடியட் அப்படிலாம் சொல்லி திட்டி, அதுக்கப்புறம் உடனே அந்த இதை வந்து டெலிட் பண்ணேன். அப்புறம் நிறைய நண்பர்கள் சொன்னாங்க, நல்ல புரிதல் உனக்கு, வாழ்க வளர்க அப்படின்னு கிண்டல் அடித்தாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் அது தெரியல, உடனே நான் டெலிட் பண்ணிட்டேன். இது மாதிரி தெரியாமல் சில தவறுகள் நடக்குது. இப்போ நான் முக்கியமாக இது இந்த பதிவு எதுக்குன்னா, அரசு வந்து நமக்கு தேவையான விஷயங்களை ரொம்ப போர்க்கால அடிப்படையில் செஞ்சிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 31ஆம் தேதி வரைக்கும் அரசு இயந்திரங்கள் முடக்கப்பட்டிருக்கு, போக்குவரத்து முடக்கப்பட்டிருக்கு, மக்களும் அதுக்கு ஒத்துழைக்க தயாராக இருக்காங்க.
ஒரு மருந்து கொடுத்தா ஒரு நோய் குணமாயிடுச்சுன்னா அந்த நோய் வந்து பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த கொரோனாவோட பெரிய ப்ராப்ளம் அல்லது அச்சுறுத்தல் என்னவாக இருக்குன்னா, மருத்துவ வசதி கொடுக்கறதுக்கு நமக்கு அவ்வளோ இடம் இல்லை, போதிய ஹாஸ்பிட்டல் வசதி இல்லை. இத்தாலி போன்ற நாடுகள்லேயே அவ்வளோ வசதியான நாடுகள்லேயே இதுக்கான வசதி இல்லாமல் தான் அவங்க ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டாங்க. நிறைய உயிர் சேதம் அடைகிறதுக்கு காரணமாயிடுச்சு. ஆனால் இந்தியா மாதிரி இவ்வளவு மக்கள் தொகை உள்ள ஒரு நாட்டில் அதுக்குரிய வசதியை செஞ்சு கொடுக்க முடியுமாங்கிறது நிச்சயமாக கேள்விக்குரிய. அரசு அதுக்காக போராடிட்டு இருக்காங்க. நான் என்ன நினச்சேன்னா, ஒரு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் அதுக்கான வசதியில் இல்லைன்னா கூட அவசர நிலைக்காக ஒரு குட்டி குட்டியாக ஒரு டென்ட்டு போட்டு அங்கே ட்ரீட் பண்ணுவாங்கல்ல போர்க்காலத்தில், அந்த மாதிரியான ஒரு குட்டி குட்டியான ஹாஸ்பிட்டல்ஸை நம்ம ஏதாவது ரெடி பண்ண முடியுமா? இப்போ எம்எல்ஏ ஹாஸ்டல்ஸ்லாம் ஃப்ரீயாக இருக்கும், அல்லது ஃப்ரீ பண்ணி கொடுக்கணும். அரசு அலுவலகங்களில் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்புறம் 2 வீடு இருக்கவங்கெல்லாம் ஒரு வீடை வந்து இதுக்காக ஒதுக்கலாம், ஒரு வீட்டுக்குள்ளே அவங்க இருந்துட்டு இன்னொரு வீட்டை வந்து இந்த மருத்துவத்துக்காக ஒதுக்கலாம். இப்போ ஏன்னா நான் இருக்கிறது நந்தனம்ங்கிற இடத்துல இருக்கேன். கேகே நகரில் எனக்கு ஒரு 3 ஃப்ளாட்ஸ் இருக்குது. அந்த ஃப்ளாட்ஸை வந்து நான் இதுக்கு கொடுத்து உதவ ரெடியாக இருக்கேன் மனப்பூர்வமாக. அந்த மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க ஒரு தெருமுனையிலையோ அல்லது சாலை முனையிலையோ ஒரு சின்ன மருத்துவ வசதியை, உதாரணத்துக்கு அது வந்து ஒரு பெரிய ஐசியூ அளவுக்கு வசதி இல்லாத ஒரு விஷயமா இருந்தால் கூட இந்த நோயாளிகளை ஐசோலேட் பண்ணுறதுக்கான ஒரு இடமா அது விளங்கும். நிறைய இடங்கள்ல அது இருந்ததுன்னா மருத்துவ குழுக்களை மட்டும் அங்கே அனுப்பி அதுக்கு தேவையான கிட்ஸை மட்டும் கொடுத்து இந்த உதவிகளை செய்ய முடியுமாங்கிறது ஒரு சின்ன யோசனை. இதை வந்து நான் அரசுக்கும் நான் அனுப்பியிருக்கேன். அதை பரிசீலனை பண்ணுவாங்க நான் நம்புகிறேன். அதோட ப்ராக்டிகாலிட்டி என்னென்னு எனக்கு தெரியல. அதை வந்து அவ்வளோ கிட்ஸ் தான் நம்மளால் ரெடி பண்ண முடியலையா, அந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்துக்கான விஷயங்களை பூரா நம்மளால் செய்ய, இப்போ ஆக்சிஜன் மாஸ்கெல்லாம் நமக்கு வந்து நிறைய இருக்குது, அங்கங்கே இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்து செய்ய முடியுமாங்கிறது என்னுடைய ஒரு பரிதவிப்பு. அது யோசனைன்னு சொல்ல முடியாது, இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமாங்கிற ஒரு ஃபஸ்ட் எய்டு செய்கிறதுக்கு முன்னாடி ஏற்படுற ஒரு பதட்டம் மாதிரியான இந்த ஒரு பதட்டம். ஸோ அதை நான் விண்ணப்பிச்சிருக்கேன். அதுக்கு ஏதாவது நல்லபடியாக நடக்குமானா சந்தோஷம். நம்ம எல்லாரும் அதுக்கு தயாராக இருப்போம். நம்மளுடைய அப்பா அம்மாவை பார்த்துக்கிற மாதிரி, நம்ம குழந்தைங்களை பார்த்துக்கிற மாதிரி மக்களுக்கு நிறைய விழிப்புணர்ச்சி ஏற்பட்டிருக்கிறதுனால இது சம்மந்தமான ஒரு விஷயம் வந்து சிறப்பாக நடக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதே மாதிரி இன்னைக்கு காலையில் இந்த ஃபெப்சியோட தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 25,000 பேர், அவங்க வந்து அவங்கெல்லாம் டெய்லி அவங்களுக்கு வந்து வருமானம். ஒரு 10 நாள் ஷூட்டிங் முடக்கப்பட்டால் அவங்க நிலை வந்து ரொம்ப கஷ்டம். ஃபெப்சியோட தலைவர் திரு செல்வமணி அவர்கள், அவருக்கு நான் வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இது சம்மந்தமாக பேசணும்னு நினச்சேன். இன்றைக்கி அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த 25,000 தொழிலாளர்களுடைய வாழ்க்கை பிரச்சனை, இந்த முடக்கப்படுற இந்த நாட்களில் என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு. இவன் படத்தில் எனக்கு நான் ஒரு வசனம் சொல்லியிருப்பேன். நாட்டில் வந்து 90% வருமானத்தையும் வசதியும் 10% மக்கள் அனுபவிக்கிறாங்க. மீதமுள்ள அந்த 10% வருமானத்தையும் வசதியையும் தான் 90% மக்கள் அனுபவிக்கிறாங்கன்ட்டு. அப்படி இங்கே வசதியானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, இண்டஸ்ட்ரியிலும் சரி, அதே மாதிரி விசு சாருடைய மறைவு மனசு ரொம்ப வேதனைக்குள்ளாக்குச்சு. அவரோட நான் நிறைய படங்கள் வேலை செய்யலையே தவிர இந்த படைப்பாளிகள் பெப்சி பிரச்சனை வரும்போது நிறைய அவரோட கலந்து பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ரொம்ப அலாதியான ஒரு மனிதர். தனிமரம் தோப்பாகும் அப்படிங்கிறத வந்து தமிழ் படங்களில் நிரூபித்த ஒரு மாபெரும் கலைஞன். அவருக்குன்னு ஒரு தனி பாணி, அந்த பாணியை எல்லாருமே பின்பற்றவே முடியாத அளவுக்கு ஒரு தனி பாணி வச்சுருந்தார் அவர். அவருடைய மறைவு, அதுவும் இந்த நேரத்தில் ஒரு மிக துயரமான ஒரு விஷயம். அவருடைய மகள்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து பார்க்க முடியலங்கிற ஒரு கஷ்டம். அப்புறம் எனக்குன்னு ஒரு வே ஆஃப் எக்ஸ்பிரஷன் இருக்குது. அது சரியாக தப்பான்னு எனக்கு தெரியல. அவருடைய ஆளுமையை பற்றி நான் சொல்லும்போது, அவருடைய பேச்சோட வீரியத்தை பற்றி நான் பேசும்போது என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ நான் சமீபத்தில் கடைசியாக பார்த்த ஒரு வீடியோ வந்து உங்கள் மாமனாரை கேட்டு பாருங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதான் அதுக்கு தலைப்பு. ஒரு ரைட்டருடைய மனக்குமுறல்கள். அவர் டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்காரு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்காரு. அதில் மனச்சோர்வு, உடல் சோர்வு எவ்வளோ ஏற்படும், அதை மீறி பயங்கர கம்பீரமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக அவருடைய, இப்போ நான் பேசுகிறது ரொம்ப தயங்கி தயங்கி பேசுகிறேன், அப்படி இல்லாமல் அவர் வந்து அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் சொல்ல வந்த பிரச்சனையை முன் வச்சுருந்தார். அதை தான் சொன்னேனே தவிர அதுக்கு பின் அரசியல் எனக்கு எதுவுமே இல்லை. யாரை பற்றியும் சொல்லல. நான் அங்கே பார்த்தேன், அது மட்டும்தான். அதுக்கப்புறம் நான் அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, வேறு எந்த வீடியோவும் நான் பார்க்கல. அதில் அவ்வளோ கம்பீரமாக இருந்த ஒரு மனிதர் திடீர்னு மறைஞ்சிட்டாருங்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது அப்படின்னு சொல்ல வந்தேன். அதே மாதிரி நான் முதல்ல இதெல்லாத்தையும் தமிழில் டைப் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு அதை ட்விட்டரில் போடும்போது அது இத்தனை வார்த்தைகளுக்குள்ளே இருக்கணுங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும்போது சில சென்டென்ஸை ரிமூவ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இன்ஸ்டாலேயோ இல்லாட்டி ஃபேஸ்புக்லேயோ நான் முழுமையாக போடுறேன். அது ட்விட்டரில் வரும்போது அது குறைச்சி போட வேண்டியதாக இருக்குது. அப்போ எதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னும் போது அந்த கண்டினியூட்டி மேபி அதில் மிஸ் ஆகி போயிடுது. அவர் அந்த மாதிரி ஒரு தைரிய புருஷன், எதையுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு சொல்கிறதுக்காக அதை நான் சொன்னேன். உடனே அது சம்மந்தமான ஒரு கமெண்ட் வரும், மிஸ்டர் தனுஷ் வந்து இதுக்கு பதிலளித்து விட்டார் என்றது. இப்போ நம்ம பிரச்சனையை பேசுகிறது வந்து இந்த பிரச்சனையை பேசுகிறதுனால அதை நான் எடுத்துக்கல. நான் ஏதாவது அதில் அரசியல் பண்ணணும்னு நினச்சேன்னா தான் அப்படிலாம் ஏதாவது விஷயங்கள் இருக்கலாம். அதனால் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். என்னுடைய எண்ணம் வந்து யாருடைய மனசையும் நோகடிக்கிறதே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அவர் வந்து மணல் கயிறு திரிச்சவர், அவர் வந்து சம்சாரம் வந்து மின்சாரம் எடுத்து தேசிய விருது பெற்றவர் அப்படின்னு ஒரு பழைய ஒரு விஷயமா சொல்கிறதுக்கு பதிலாக என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நான் அப்படியே சொல்கிறேன். நான் அடிக்கடி சொல்கிறேன், என் வாழ்க்கையை நான் வந்து வேற ஒரு ஆளை வாடகைக்கு அமர்த்தி அதை வாழ வைக்க முடியாது. என் வாழ்க்கையை நான் தான் வாழணும், என்னுடைய வார்த்தைகளை நான் தான் பிரயோகிக்கணும், என்னுடைய எக்ஸ்பிரஷனை நான் தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் என்னுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் ரொம்ப நேர்மையானது. யாருடைய மனசையும் மறுபடியும் சொல்கிறேன், அதை புண்படுத்துறதுக்கான எந்த விஷயமும் இல்லை. எப்பாவது ஒரு தடவை தப்பி தவறி அந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சதுன்னா கூட நீங்கள் என்னை சுட்டி காட்டலாம். ஆனால் அது அந்த தவறாக இருந்தால் நான் நிச்சயமாக திருத்திக்குவேன். இது வந்து தவறுக்காக பண்ணலை நான் அதுன்றதுக்காக சொல்ல வந்தேன். ஸோ அவருடைய மறைவு அப்புறம் சில பேருக்கு ஒரு மறைவுலாம் கிடையாது, அவருடைய படங்கள் நம்மளோட பேசிக்கிட்டே தான் இருக்கும். நான் இன்னமும் பார்ப்பேன் எப்படி இடைவிடாமல், இப்போ நான் கூட இடைவிடாமல் பேசுவேன் சினிமாக்களில், பட் அவருடைய ஸ்டைல் வேறு, அந்த ஸ்டைலில் நான் ரொம்ப ரசிப்பேன். ஒரு அரசு படம் ஒன்று, குடியை பற்றின ஒரு படம், மாண்புமிகு அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து சொல்லி விசு சார்கிட்ட இந்த பாத்திரத்தை வந்து பார்த்திபன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக அவர் என்னை அணுகினார். அப்போ கூட தொலைபேசியில் அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, நான் வந்து உங்ககிட்ட கதை சொல்ல வர மாட்டேன், நீங்களும் என்கிட்ட வராதிங்க, நான் ஒரு கேசட் அனுப்புகிறேன், அப்போல்லாம் கேசட் அனுப்புகிறேன், கேட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு அது கதையை கேட்டுட்டு திருப்தியாக இல்லை சார் அப்படின்னு சொன்னேன். அதை நான் நேரில் போய் சொல்லிட்டு வந்தேன், அவரை பார்த்ததை தப்பாக நினச்சிக்க போகிறாருன்ட்டு. அப்போ மிஸ்டர் ஜிவி இருந்தார், அவர் தான் அந்த படத்தோட தயாரிப்பாளராக இருந்தார். அவரை சந்தித்து போய் சொல்லிட்டு வந்தேன், இந்த மாதிரி எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்க, சில சில காரணங்களால். நான் ரொம்ப நெகட்டிவ் ரோல்ஸ்லாம் நடிப்பேன், ஆனால் இந்த விஷயத்தை வந்து அப்போது எனக்கு மறந்து போச்சு, என்ன காரணம் அப்போ சொன்னேன்னு தெரியல, அதனால் பண்ண முடியல அப்படின்னு சொன்னேன். அப்படியான சில நல்ல தருணங்கள் அவரோட நான் பகிர்ந்துக்கிட்ட நேரம். அதை மீறி நாங்கள் ரொம்ப நட்போடவும், நான் எங்கேயாவது ஒரு மேடையில் பேசிட்டு வந்தால் உடனே அதுக்கான ஒரு பதில் போடுவார், உங்களை வாழ்த்தும் விசு அப்படின்னுவார். ஸோ அதனால் நம்ம எந்நேரமும் அல்லது எப்பொழுதும் விசு அவர்கள் வாழ்த்தி கொண்டே இருப்பார்கள். அவருடைய ஆசி இருக்கும்ன்ற நம்பிக்கையோடு அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.